முழுவதும் தங்கத்தாலே செய்யப்பட்டிருக்கின்ற செங்கோல் பார்த்தீங்க, முருகனுடைய தங்க வேல் பார்த்தீங்கன்னா. உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வருடாந்த மகோற்சவம் பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்கள் இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா முதலாம் திருவிழாவில் வந்து வெள்ளி மயிலில் முருகன் வந்திருந்தவர். இரண்டாம் திருவிழாவிலையும் பார்த்தீங்கன்னா வெள்ளி மயில் தான் வந்திருந்தவர். மூன்றாம் திருவிழாவிலையும் வெள்ளி மயிலில் வருவார். அப்படி மூன்று தினங்களையும் வெள்ளி மயிலில் வந்த முருகன் நாலாவது தினம் பார்த்தீங்கன்னா பச்சை மயில் ஏறி வந்திருந்தவர். அதே மாதிரி அஞ்சாவது திருவிழாவுக்கு நேற்றைய தினம் திருவிழாவில் பார்த்தீங்கன்னா அன்னத்தில் வந்திருந்தவர். இன்றைய தினம் ஆறாம் திருவிழா எண்ணத்தில் வரப்போகிறார் என்றதை நாங்கள் இப்போ பார்க்கலாம். ஆலயத்தின் உள்வீதியில் பார்த்தீங்கன்னா இப்போ முருகன் வலம் வந்து கொண்டிருக்கிறார். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா கிடாய் கிடாய் ஆட்டில் தான் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் முருகன் வந்து முருகன் மற்றும் வள்ளி தெய்வானை சமேதரா பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் உள்வீதி வலம் வந்து கொண்டிருக்கிறார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா வெளியால் வரப்போறார். அந்த காட்சிகளை பார்க்கறதுக்கான பார்த்தீங்கன்னா வெளியால் ஏராளமான மக்கள் வந்து இந்த இடத்துல குவிந்திருக்கிறார். பஜனைகள் பாடுவதற்காக, முருகனின் புகழை பாடுவதற்காக பார்த்தீங்கன்னா முருகனுக்கு பின்னாலே செல்வதற்காக பாருங்க எவ்வளவு மாணவர்கள் சிறுவர்கள் எல்லாம் இந்த இடத்துல ஒன்று சேர்ந்திருக்கணும் என்று. அதோட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த இடத்துல முருகன் ஆவலாக பார்த்து கொண்டிருக்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பிரதான பூசகர் உட்பட மற்ற பூஜகர்கள் பார்த்தீங்கன்னா வெளியால் வந்து கொண்டிருக்கணும். இங்கே வந்து ஒரு ஒழுங்குமுறைப்படி தான் நடக்கும். வழமையாகவே இவ்வாறு தான் நடக்கும். இப்படி முதலில் வந்து பூஜகர்கள் வெளியாலே வருவார்கள். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாதஸ்வரங்கள் எல்லாமே வெளியால் வரும். நாதஸ்வரம் தவில் முழங்க வெளியால் வரும். அதனைத் தொடர்ந்து சங்குகள் மேளங்கள் எல்லாமே முழங்க பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வெளியால் வருவார். அவ்வளவு அற்புதமாக இருக்கும் அந்த காட்சிகளை நேரில் இருந்து பார்க்கறதுக்கு. அந்த காட்சிகளை தான் நீங்கள் இப்போ தொடர்ந்து பார்க்க போறீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வெளியால் வரப்போறார். நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ அந்த சங்குகள் முழங்க இசைக்கருவிகள் இசைக்க பார்த்தீங்கன்னா முருகன் இப்போ வெளியால் வரப்போறார். ஒரு ராஜா அரண்மனையை விட்டு எப்படி வெளியால் வருகிறாரோ அதே மாதிரியான அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் அந்த முருகப்பெருமானுடைய தங்க வேலானது பார்த்தீங்கன்னா வெளியால் கொண்டு வரணும். அந்த ராஜாவை அழைத்து கொண்டு வர மாதிரி நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆலயத்தின் முற்பகுதியில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் ஒரு கிடாய வாகனத்திலையும் வள்ளி தெய்வான இருவரும் பார்த்தீங்கன்னா இன்னொரு கிடாய வாகனத்திலும் வந்திருக்கணும். இனி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து தீபாராதனை காட்டப்பட்டு பூக்கள் எல்லாமே எறியப்பட்டு தான் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வந்து வெளியால் கூட்டிக்கொண்டு போயினோம். நேரே இருந்து பார்க்கறதுக்கு உண்மையாகவே அவ்வளவு அற்புதமாக இருக்கும் அந்த காட்சிகள். நீங்கள் இப்போ தொடர்ந்து பார்க்கலாம்.
தீபாராதனை எல்லாம் காட்டப்பட்டு முருகப்பெருமான் வெளியால் வரப்போறார். இப்போ பாருங்க, இங்கே எவ்வளவு மக்கள் வந்து இந்த இடத்துல குவிந்திருக்கணும் அந்த காட்சிகளை பார்க்கறதுக்கான பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வந்து வெளியால வந்துட்டார். எவ்வளவு அழகா பார்த்தீங்கன்னா அந்த கிடாய் வாகனத்துல வந்து முருகன் வந்து இப்போ வீதி வலம் வர போகின்றார். அந்த காட்சியில தொடர்ந்து பார்க்கலாம். பாருங்க எவ்வளவு அழகா இருக்குண்டு. இங்கே முருகப்பெருமான் வீதி வலம் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அவருக்கு முன்னால பார்த்தீங்கன்னா ஒரு செங்கோல், அதாவது மேலே மயில் இருக்கும், முடியிலே மயில் இருக்கும் செங்கோல் நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். முழுவதும் தங்கத்தாலே செய்யப்பட்ட இந்த செங்கோல் பார்த்தீங்கன்னா பூஜைகளால் வந்து வீதி உலாவின் பொழுது முருகப்பெருமானுக்கு முன்னாலே எடுத்துக்கொண்டு செல்லப்படும். பாருங்க, அந்த தங்க வேல் வந்து அந்த ஒளியில வந்து மின்றதை நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். முருகப்பெருமானுடைய வேலும் முற்று முழுதாக தங்கத்தாலே செய்யப்பட்டது. தங்க வேல் என்று சொல்லப்படுகின்ற நல்லைக்கந்த பெருமானுடைய தங்க வேலையும் வந்து நீங்கள் அந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த சுவாமியை கொண்டு வருகின்ற அழகை வந்து நீங்க பார்க்கக்கூடிய இந்த அழகை காண்பதற்காகவே நல்லூர் கந்தசாமியை நோக்கி நிறைய பேர் வருவார்கள். முருகன் அருளை பெறுவதோடு பார்த்தீங்கன்னா முருகனை கொண்டு வர விதங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தை பொறுத்தவரையில நேரம் தவறாமை என்பது பார்த்தீங்கன்னா பிரதானமாக இருக்கும். உரிய நேரத்திலே குறிப்பிட்ட நேரத்திலே குறிப்பிட்ட விடயங்கள் செய்து முடிக்கப்படும் கட்டாயம். அது எப்பவுமே மாற்றம் காணாத ஒன்றாக தான் இருக்குது. அந்த நேரம் தவறா என்பது அஞ்சு மணிக்கு பூஜை என்றால் சரியாக ஐந்து மணிக்கு மணி அடிக்கும் பொழுது அங்கே தீபாராதனை ஐந்து மணிக்கு காட்டப்படும், பூஜைகளும் ஆரம்பிக்கப்படும். மிகவும் சிறப்பான முறையில் இந்த ஆலயம் இயங்கிக் கொண்டிருக்குது. அதை விட இன்னும் ஒரு சிறப்பு நாங்கள் சொல்லலாம், இந்த ஆலயத்தில் இருக்கிற பிரசன்னா குருக்கள். நீங்கள் எல்லாருமே உலகம் அறிந்த ஒரு குருக்களாக இருக்கிறார். ஏனென்றால் அவர் சொல்லுகின்ற அந்த கம்பீரமான கட்டிய முருகப்பெருமானை அழைக்கின்ற அந்த கட்டியத்தை கேட்பதற்காகவே நிறைய பேர் ஆவலாக இருக்கிறார்கள். தொடர்ந்து வருகின்ற திருவிழாக்களை நீங்கள் அதையும் காணலாம். என்னிடம் நிறைய பேர் இப்போ கேட்டுக்கொண்டிருக்கிற விஷயம் என்னென்னா, அந்த ஐயாவினுடைய அந்த குரல் வளம், அந்த ஐயாவினுடைய பாடல்களை எடுத்து போடுங்க, அந்த ஐயா கட்டியம் சொல்ல கட்டாயம் எடுத்து போடுங்க, நாங்கள் பார்க்கணும், எங்களுக்கு நேரலையில் காட்டுங்கன்னு நிறைய பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் கட்டாயம் நான் அந்த காட்சியில உங்களுக்காக பதிவு செய்வேன். அதோட பார்த்தீங்கன்னா ஐயா திருவிழா காலங்களில் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா தன்னுடைய அந்த குரல் வளத்தால் இறைவனை கட்டி போடுறது வளமை. அப்படியான ஒரு காட்சியை நீங்கள் இப்போ பார்க்கலாம்.
திருச்சிற்றம்பலம். கருதாமரவா நெறிகாயேன திருதாழ்வன சுந்தர என்றிசைவாய் வரதா முருகா மயில்வாகனனே விரதா சுர சூரவே பாடனே கருதா மறவா நரிகால எனக்கு கருதாமல் முருகா உன்னை நான் நினையாமல் நினைப்பதற்கு கருதாமல் கருதுவதற்கு மறவாமல் இருப்பதற்கு மறவாமல் கருதாமல் நினையாமல் இருப்பதற்கு இருதாள் வலதம் தர உன்னுடைய இரு பாதக் கமலங்களிலும் என்னை சேர்க்க என்று இசைவாய் என்றுதான் உன் மனம் இறங்குமோ முருகா. இருதாள் வலதம் தர என்று இசைவாய் முருகா. சுரசூர விபாடனே கருதா மறவானரிகால எனக்கு இருதாள் வனதம் தர என்று செய்வாய் வரதா முருகா வரதா வரங்களை தருபவனே வரதா வரங்களை தருபவனே வரதா முருகா. மயிலை வாகனமாக கொண்டவனே இந்திர மயூரம் மந்திர மயூரம் சுந்தர மயூரம் என்று சொல்லப்படுகின்ற மூன்று விதமான மயில்களை வாகனமாக கொண்டவனே முருகா. இருதாள் வனதந்தர என்று செய்வார் வரதா முருகா. மயில் வாகனனே வாகனனே சூரர்களுக்கு சூரராகவும் தேவர்களுக்கு அனுகிரககாரியாகவும் இருக்கும் விபாடனே விபாஜனனே முருகா.
பிரசன்ன குருக்களினுடைய அருமையான குரல் வளத்தில் அந்த பாடலையும் கேட்டிருப்பீங்க. அதோட பார்த்தீங்கன்னா அங்கே தீபாராதனைகள் இடம்பெற்றதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்திருக்கும். பாருங்க, எவ்வளவு பேர் வந்து இந்த ஆலயத்தினுடைய பின்வீதி பகுதியில் வந்து நிற்கிறோம் என்றதை பாருங்க. திருவிழா காலங்களில் இன்னொரு சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆலயத்தின் சூழலில், சுற்றுப்புற சூழலில் சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஒரு மண்டபங்கள்லையும் பார்த்தீங்கன்னா நிகழ்வுகள் நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த நடனமாடிய பெண்கள், சிறுவர்கள், பஜனை நிகழ்வுகள் என பார்த்தீங்கன்னா பேச்சுக்கள் என சமய சொற்பொழிவுகள் என பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயங்களும் பார்த்தீங்கன்னா இந்த திருவிழா காலங்களில் ஆலயத்தினுடைய சூழல்லே இருக்கக்கூடிய அந்த மண்டபங்கள்லையும் வந்து தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கும். தொடர்ச்சியாக இருபத்தைந்து நாட்களும் பார்த்தீங்கன்னா அங்கு இடம்பெற்று கொண்டே இருக்கும்.
இங்கே சுவாமி வலம் வரும்போது பார்த்தீங்கன்னா இரு மரங்களையும் பார்த்தீங்கன்னா கயிறுகள் கட்டி பிடிக்கப்படும். ஏனென்றால் சுவாமியினுடைய வருகைக்கு வந்து இடைஞ்சல் இருக்கக்கூடாது, அதிகளவான மக்கள் வந்து இந்த இடத்துல ஒன்று சேருகிறபடியாக தான் முன்னுக்கு நிறைய பேர் வந்துட்டு அந்த சுவாமியை வந்து கொண்டு போகிறது நேர காலத்துக்கு அங்கே உள்ளு கொண்டு போக வேண்டிய அந்த கட்டாயங்கள் வந்து இருக்கிறபடியால் பார்த்தீங்கன்னா சைட்டில் வந்து கயிறுகள் கட்டப்பட்டிருக்கு. இந்த சைட்டுக்கு கயிற்றுக்கு அருகில் தான் இருந்து பார்த்து நாங்கள் கும்பிடணும், இல்லாட்டி நாங்கள் நேராக நின்றும் கும்பிட்டு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சுவாமிக்கும் முன்னுக்கு இருக்கிற பகுதிக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடைவெளி இருக்கும். ஏனென்றால் அந்த இடங்களில் வந்து அந்த நாதஸ்வர வித்துவான்கள் மற்றது பார்த்தீங்கன்னா அந்த இசைக்கருவிகள் இசைக்கக்கூடியார்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒன்றிப்பிடம் எந்த விதமான ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒழுங்கான முறையில் பாருங்க நீட்டாக வந்து வந்து கொண்டிருக்கணும். சுவாமி மீண்டும் வாயில் பகுதிக்கு வந்தது பார்த்தீங்கன்னா அந்த தீவட்டிகள் வந்து அங்கே சுற்றப்படுகின்ற அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
சுவாமியை பார்த்தீங்கன்னா இப்போ ஆலயத்தின் உள்ளுக்கு வந்து எடுத்துக்கொண்டு போயிட்டோம். வெளி வீதியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எவ்வளோ பேர் இதில் ஒன்று சேர்ந்துருக்கணுமன்ற பாருங்க. இனி இனி தான் நிறைய பேர் வந்து இந்த இடத்துல வந்திருந்து இறைவனையும் கும்பிட்டு இதில் இருந்து அமைதியாக வந்து இதில் இருந்துட்டு போயிடும். அதோட நீங்கள் எங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த பஜனை குழுவினர் வந்து இப்போ வந்து தங்களுடைய அந்த பஜனைகளை இசைத்து கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.